அதுங்க பதிமூணு நாள் திருவிழா நடக்கும். அதோடு சேர்த்து முன்னாடி ஒரு பத்து நாளும் பின்னாடி ஒரு நாளும் கணக்கு பண்ணி ஒரு முப்பது நாளைக்கு பொருட்காட்சி நடக்கும். சும்மா சூப்பராக இருக்குங்க. நான் நிறைய கேம்லாம் இருக்கும். அதாவது நம்ம பணம் கட்டி நமக்கு ஒரு சான்ஸு கொடுப்பாங்க. மூணு சான்ஸு அந்த பந்து மாதிரி கொடுத்தாங்க. அந்த பந்தை வச்சு இந்த டம்ளர் அடுக்கி வச்சுருக்க டம்ளரை எல்லா டம்ளரையும் சாய்க்கணுங்க. சாய்ச்சா நமக்கு வந்து ஏதாவது அந்த அவங்க வச்சுருக்க அந்த கிஃப்ட்டில் எந்த கிஃப்ட் வேணால் நம்ம வாங்கிக்கிடலாம். அந்த மாட்டி வச்சுருக்காங்கள்ல, அந்த மாதிரி நாங்கள் ட்ரை பண்ணோம். மூணு சான்ஸுமே ஃபஸ்ட்டு அடிச்சாச்சு. ஆனால் நாலு டம்ளர் விழுகவே இல்லை. அடுத்து ட்ரை பண்ணோம். இப்படி ஒரு ரெண்டு மூணு தடவை நாங்கள் ட்ரை பண்ணோங்க. ஆனால் எங்களுக்கு இந்த விளையாட்டில் எதுவுமே கிடைக்கல. சரி, கணம் போன பணம் போனது தான் மிச்சம்ன்ட்டு வந்துட்டோம். அடுத்து இன்னும் நிறைய கேம் இருந்துச்சு. எல்லா கேமையும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு ஒவ்வொரு கேமாக நாங்கள் போனோம். அடுத்த கேம் வந்து ஒரு பவுல் நிறையா ஒரு ஆறு பால் கொடுப்பாங்க. இதுக்குள்ளே ஒவ்வொன்றா நம்ம போட்டு எடுக்கணும். போட்டு எடுத்தால் அதில் வர டோட்டல் அமௌண்ட்டை வந்து இந்த பால் இருக்கிற இடத்துலலாம் உள்ள இப்போ ரெண்டு பாலும் ஆறில் இருந்துச்சுன்னா ஆறு ஆறு பன்னெண்டுன்னு கூட்டிக்கிடுவாங்க. அந்த மாதிரி ஆறு பாலும் நிற்கிற இடத்த மொத்தமாக கூட்டி அவங்க வச்சுருக்க இந்த ப்ரைஸ் பொருளெல்லாம் எந்த நம்பர் போட்டிருக்காங்களோ அந்த நம்பர் நமக்கு வந்த நம்பர் உள்ள பொருளை நமக்கு கொடுத்துருவாங்கங்க. எப்படியோ ஒரு வழியாக ரெண்டாவது தடவை இந்த பிளேட்டை வாங்கினோம். அடுத்து ஒரு கேமுக்கு போனோம். ரிங்கு போடுறதுங்க. ரிங்கு வந்து எந்த பொருளை விழுகுதோ அந்த பொருளை நமக்கு கொடுத்துருவாங்க. அதில் வந்து நூறுரூவா, ஐம்பது ரூபா, இருபது ரூபா, பத்து ரூபா அப்படிங்கிற அமௌண்ட்டு உள்ள கட்டையும் அதில் வச்சுருப்பாங்க. அதில் நமக்கு ரிங்கு விழுந்தாலும் அமௌண்ட்டையும் கொடுத்துருவாங்க. பொருளை விழுந்தாலும் அந்த பொருளும் நமக்கு அப்படியே கொடுத்துருவாங்க. இந்த விளையாட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதை முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் ஜெயிண்ட்டு வீலை பார்க்க போனோம். ஜெயிண்ட்டு வீலில் ஏறினோம். எல்லா இருக்கிற எல்லா கே இதுலேயும் ராட்டினத்துலேயும் நாங்கள் வந்து ஏறி சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணோங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி இருக்குன்னா எங்களுக்கு வந்து கமெண்ட்டில் போடுங்க.